அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். iran அதிபர் ebrahim raisi சென்ற helicopter விபத்தில் சிக்கியுள்ளது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். மோசமான வானிலையால் helicopter விபத்துக்குள்ளானதாக தகவல் வெளியாகியுள்ளது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் முகிலனிடம் கேட்கலாம். முகிலன், இது தொடர்பாக என்னென்ன தகவல்கள் தற்போது வரை வெளிவந்துள்ளன?
சிவரஞ்சனி, இது ஒரு மிக மீண்டும் இது ஒரு மிக முக்கியமான ஒரு நிகழ்வாக நம்ம பார்க்க வேணும். ஏற்கனவே இந்த பாலஸ்தீனுக்கும் இஸ்ரேலுக்கும் ஆன போரில் ஏற்கனவே iran ஆனது தலையிட்டு வருகிறது. இஸ்ரேலின் வடக்கு பகுதியில் இரா ஈரானை சேர்ந்த அந்த ஹிஸ்புல்லா அமைப்பானது தொடர்ந்து தாக்குதல் நடத்தி வருகிறது. இதனால் அண்மை அண்மையிலும் கூட இஸ்ரேல் ஈரானில் இருக்கக்கூடிய ஒரு தூதரகத்தின் மீது தாக்குதல் நடத்தி அதில் iran சேர்ந்த முக்கிய தலைவர்கள் எல்லாம் கொல்லப்பட்டன. அதாவது iran மற்றும் இஸ்ரேலுக்கு இடையே ஒரு ஒரு மோசமான உறவு இருப்பதையும் நாம் தொடர்ந்து பார்த்து வருகிறோம். அந்த நிலையில்தான் தற்போது ஈரானின் குடியரசுத் தலைவர் ebrahim raisi தற்போது அவர் அவர் பயணித்த அந்த helicopter ஒரு மோசமான வானிலை காரணமாக ஹார்ட் லேண்டிங் என்று சொல்வார்கள். அந்த ஹார்ட் லேண்டிங் ஆயிருப்பதாகத்தான் தற்போது முதற்கட்ட தகவல்கள் தெரிவிக்கின்றன. நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த முதற்கட்ட தகவல் என்னவென்றால், இது மோசமான வானிலை காரணமாக இந்த helicopter வந்து ஒரு ஹார்ட் லேண்டிங், அதாவது எந்த ஒரு லேண்டிங் ஏரியாவும் குறிப்பிடாம எந்த இடம் கிடைக்குதோ அந்த இடத்துல அந்த லேண்ட் பண்றது தான் அது பேர் ஹார்ட் லேண்டிங். அந்த ஹார்ட் லேண்டிங் ஆனது நடத்தப்பட்டிருப்பதாக தான் தற்போது முதற்கட்ட தகவல்கள் தெரிவிக்கின்றன. மிக முக்கியமாக தற்போது இந்த மீட்பு பணிகளும் தற்போது தொடங்கப்பட்டிருக்கிறது. இதை பொறுத்திருந்தான் நாம் பார்க்க வேண்டும். இது எதனால் இந்த அதாவது இந்த அவசரமாக இந்த helicopter உண்மையிலேயே இது வந்து மோசமான வானிலை காரணமாகத்தான் தரையிறக்கப்பட்டதா, இல்லை இது வேறேனும் காரணங்கள் இருக்குதா இரு இருக்கிறதா என்பதை நாம் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். ஆனால் இது வந்து ஒரு இன்னும் அந்த மிடில் ஈஸ்ட் இருக்கக்கூடிய அந்த நாடுகள்ல இன்னும் அந்த சூழ்நிலையை ஒரு எஸ்கலேட் ஆகக்கூடிய ஒரு விஷயமா தான் இதை நம்ம பார்க்கணும். நம்ம ஏற்கனவே நான் ஏற்கனவே குறிப்பிட்டேன், இந்த ஹமாஸ் மற்றும் பாலஸ்தீன் ஹமாஸ் பாலஸ்தீன் மற்றும் இஸ்ரேல் ஆகிய நாடுகளுக்கு இருக்கக்கூடிய இந்த போரில் iran தொடர்ந்து தனது ஆதரவை காசா காசா பாலஸ்தீனுக்கு வழங்கி வருகிறது. தனது ஆதரவையும் பல்வேறு வகையில் தெரிவித்து வருகிறது. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் தான் இந்த நிகழ்வானது நாம் பார்க்க வேண்டும். கண்டிப்பாக இது ஒரு ஐசோலேட்டட் இன்சிடென்டாக நம்ம பார்க்கக்கூடாது. அந்த மிடில் ஈஸ்ட் நாடுகள்ல இருக்கக்கூடிய அந்த சூழ்நிலையோட ஒரு எஸ்கலேஷனாக தான் நம்ம பார்க்கணும். ஆனாலும் நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். இந்த ஹெலி இந்த helicopter வந்து உண்மையிலேயே ஒரு அவசர காரியங்கள், அதாவது இந்த மோசமான வானிலை போன்ற அந்த அவசர காரணங்களுக்காக இது தரையிறக்கப்பட்டதா, அல்லது இது வேறேனும் ஏதேனும் காரணங்கள் இருக்கிறதா, அல்லது தற்போது எப்ராஹிம் ரைசியோட தற்போதைய நிலை என்ன, அவர் அவர் எங்கே அவர் எங்கே என்ற பல கேள்விகள் இருக்கின்றன. அதற்கான பதில் கிடைக்கும் போதுதான் இது இது வந்து அடுத்த கட்டமாக எப்படி இந்த விஷயம் போக போகிறது என்பதை நாம் பார்க்க வேண்டும். சிவரஞ்சனி.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி முகிலன்.